ஜோதிடத்துல கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய நிலையில இருக்கு. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க மேசராசி அன்பர்கள். மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் சூரியன், சுக்கிரன், புதன், சனி பகவான் அப்படின்னு இந்த நான்கு கிரகங்களோட பயிற்சியுமே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நிலையில உங்களோட ராசிக்கு ஏற்பட போகுது. இந்த கிரக நிலை மாற்றங்களால மேசராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குடும்பம், வாழ்க்கை, நிதி சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா அமையும், அந்த பாதகமான விஷயத்திலிருந்து நீங்க விடுபட என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்க இருக்கும் கிரக நிலைகள் என்னென்ன மாறப்போகுது அப்படின்னு பார்த்தோம். அது எப்போ மாறும் அப்படின்னு பார்த்தா, மார்ச் ரெண்டாம் தேதியே சுக்கிர பகவான் மீன ராசியில வக்ர பயிற்சியை தொடங்க போறார். அதே போல மார்ச் பதினாலுல சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நாள் தொடங்குது. மார்ச் பதினஞ்சுல புதன் பகவான் மீன ராசியில வக்ர பயிற்சியை தொடங்க போறார். அதன் பிறகு சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டரை ஆண்டுகளுக்கு பின்னர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறார். இப்படி மார்ச் மாதத்துல சில முக்கிய கிரகங்களின் பயிற்சி காரணமா உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமைய போகுது, அதிர்ஷ்டம் நிறைந்த பலன் இருக்கா இல்லையா, பல விதத்திலையுமே உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியா கொண்டவங்க அப்படிங்கிறதுனால நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்துமே விடுபட செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல அறுபடை முருகன் தரிசனமும் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான செல்வ வளத்தை கொடுக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் பரிபூரண அருளும் பெற்று உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இப்ப வந்துட்டு மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை உங்களுக்கு இந்த மாதம் நீங்க உங்களோட இலக்குகளை மிகவும் உறுதியோடு செயல்படுத்தணும். இந்த மாதம் உங்களோட அனைத்து கடின உழைப்புமே பலனளிக்கக்கூடிய வகையில அமைய போகுது.
நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேற்கொள்ளும் எல்லா வேலையுமே அலுவலக நிர்வாகத்தின் முழுமையான ஆதரவுமே பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் உங்களோட சிறப்பான பணிகளை பாராட்டாமல் இருந்தவங்களுமே உங்களோட பணியின் ஆழத்தை புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் நீங்கள் செஞ்ச வேலைக்காக கூட மற்றவங்க பாராட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க இந்த மேசராசிக்காரங்க எப்பவுமே. ஏன்னா இவங்களுக்கு தன்னலம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. மற்றவங்களோட வாழ்க்கையில் அவங்களை எப்படி முன்னேற்றணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சவங்க தான். இந்த மேசராசிக்காரங்கிட்ட நிறைய சிறப்பான குணம் இருக்கும். அதில் இதுவும் ஒன்று. எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்வீங்க. ஆனால் அதற்கான பலன் கிடைக்கணும்னு எப்பவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனால் சுய மரியாதையை எங்குமே விட்டு கொடுக்காத நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களோட பேச்சுக்கோ சொல்லுக்கோ செயலுக்கோ ஏதாவது இழிவுபடுத்துனாங்கன்னா யாராச்சும் அவங்க மேலே உங்களுக்கு வரக்கூடிய கோபம் அப்படிங்கிறது அளவு கடந்த வகையில் இருக்கும். அவங்களெல்லாம் உங்களோட வாழ்க்கையில திரும்ப நீங்கள் சேர்த்துக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு கோபமுமே உங்களுக்கு வரும். சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஒரு உதாரணம் இந்த மேசராசியை சேர்ந்த நீங்கள் தான். இந்த நேரத்தில் சம்பள உயர்வு உங்களோட சிறப்பான பணியின் மூலம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்துல உங்களுக்கு குறைஞ்ச செலவுல அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வணிக கூட்டாண்மைகளை நுழையும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மூன்றாம் தரப்பினரை உங்களோட வணிக முடிவுகளில் நீங்கள் எடுக்க வச்சு செயல்படுத்துறதன் மூலம் உங்களோட செல்வாக்கை இழக்கக்கூடிய வாய்ப்பு கூட வரும். அதனால மூன்றாம் நபரின் தலையீட்டை உங்களோட குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அவங்களோட சொல்றது சரியா தவறா அப்படிங்கிறத யோசிச்சு செயல்படுத்துங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை ஏற்றுக்கவே தேவையில்லை. மற்றவங்களோட வலியுறுத்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லையான்னு முடிவு செஞ்சுக்கணும். குடும்ப விவகாரத்தில் கருத்து வேறுபாடுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையோடு செயல்படணும். தேவையற்ற வீண் வாக்குவாதம், இந்த சண்டை சச்சரவுகளை மேற்கொள்ளாமல் இருங்க. ஏன்னா குடும்பத்தோட ஒத்துழைப்பு இந்த மாதம் உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு மிகவே முன்னேற்றம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படுத்தாமல் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போங்க. அதே போல் குடும்பத்தோட சேர்ந்து சுற்றுலா செல்லவும் இறை வழிபாடு மேற்கொள்ளவும் வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கோங்க. இறை வழிபாடுங்கிறது குலதெய்வ வழிபாடாக இருந்தால் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த கிரக நிலைகள் ஒரு சில மாற்றத்தை கொடுத்துருக்கு. உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொடுக்குற நிலையில இருக்கிறதுனால இந்த சமயத்தில் குலதெய்வ வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை கொடுக்கும். அதுவும் குலதெய்வத்திற்கு வச்சிருக்கிற வேண்டுதல் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேற்றிட்டு வாங்க. இது வரைக்கும் இருந்த கஷ்டங்களும் கவலைகளும் உங்களை விட்டு ஓடும். அதே போல் இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க உங்களோட குலதெய்வம் எந்த கடவுள் அப்படிங்கிறதையுமே நம்மளோட சேனல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.
குடும்ப விவகாரத்துல கருத்து வேறுபாடு வரும் பொழுது கொஞ்சம் பொறுமையை நீங்க கடைபிடிக்கணும். மேசராசிக்காரங்களுக்கு உடல் மற்றும் மன நலத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மேசராசியில் உள்ள மாணவர்கள் பள்ளி, இளங்கலை மற்றும் முதுநிலை படிப்புகள்ல இருக்கிறவங்க கணிசமான வெற்றியை பெறக்கூட வாய்ப்பும் இருக்கு. அதே போல இந்த மாதம் காதல் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதம் காதலர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான தருணம் உங்களோட வாழ்க்கையில பல மறக்க முடியாத நிகழ்வுகளை தரும். உங்களோட உறவுல மூன்றாம் தரப்பினரை ஈடுபடுத்தல் கட்டாயம் கூடாது. கணவன் மனைவி உறவிலுமே சில சவால்கள் இருக்கும். குடும்ப பிரச்சனை காரணமா உங்களோட அன்பையும் அக்கறையும் அடக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பெற்றோர் மீது அன்பும் பாசமும் அதிகரிக்கும். பெரியவங்க கிட்ட மரியாதை கொடுக்கணும். குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய உறவுகள்ல சில சிக்கல்கள் வரும். அதனால உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனமா பிரயோகம் செய்யணும். குடும்பம் மற்றும் காதல் உறவுகளை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் இந்த மாதம் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அது மட்டும் இல்லாம உங்களோட நண்பர்கள் கிட்ட நீங்க நல்ல உறவை மேம்படுத்தணும். இந்த மாதம் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல நிதி விஷயத்துல கவனக்குறைவா மட்டும் நீங்க நடந்துக்கவே கூடாது. கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டீங்கன்னா உங்களோட வருமானத்தை சிறப்பா நீங்க அதிகரிக்க முடியும். நீங்க பயனற்ற விஷயங்களுக்காக செலவிடும் வாய்ப்பும் வரும். அதனால செலவு விஷயத்திலயுமே கவனமா இருக்கணும். அற்பமான செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் தவிர்த்துடுங்க. உங்களோட நிதி வளர்ச்சிக்கு உங்களோட நண்பர்கள் மற்றும் உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களுமே நிலையான ஆதரவை கொடுப்பாங்க. இந்த மாதம் மற்றவங்களுக்காக கடன் கொடுக்காதீங்க. மற்றவங்களுக்காக கடன் வாங்கியுமே இந்த மாற்றமும் செய்யாதீங்க. பணம் விஷயத்துல நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கவனமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இது ஒரு சிறந்த பலன் தரும் காலமா அமைஞ்சிருக்கு. நீங்க மற்றவங்களுக்கு முன்மாதிரியா இருப்பீங்க. உங்களோட நிர்வாகம் உங்களுக்கு மரியாதைக்கு விருது கொடுக்கும் அளவிற்கு உங்களோட செயல்கள் இருக்கும். அலுவலக நிர்வாகத்துல கொஞ்சம் கவனமா செயல்படணும். உங்களோட உத்தியோக மேம்பாட்டிற்கு சக பணியாளர்களுமே உதவியா இருப்பாங்க. அதுவும் உங்களோட சிறப்பான பணிகளின் காரணமா இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய ஒரு உயர்வு கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட ஆய்வறிக்கை பணிகளுக்கு நல்ல பாராட்டு கிடைக்கும். அதே போல மேசராசியில உள்ள சில நிர்வாகத்துறையில இருக்கிறவங்களுக்கு சில சிரமங்கள் பட்டுட்டு அந்த சிரமத்தின் மூலம் வெற்றி பெறும் வாய்ப்புமே இருக்கும். அதனால சிரமம் வரும்பொழுது அந்த பணிகளை அப்படியே விட்டுறலாம்னு சொல்லி மனம் மட்டும் சோர்வடைஞ்சு உட்காராதீங்க. உங்களோட பணிகள் நீங்க பூ போலவே சிறப்பாக கொடுங்க. அதற்கான பலன் இறுதியில உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குறைந்த மூலதனத்துல தொழில் தொடங்குறது நல்லது.
ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போதே அடுத்த தொழிலில் கவனம் செலுத்தினா ரெண்டு தொழிலுமே உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும். அதனால கவனமாக இருங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகளை தவிர்த்துடுங்க. நீங்கள் ஒரு நிறுவனத்தில் இப்போ ஒரு இடத்துல தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த யோசனையை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைங்க. ஏன்னா புது தொழில் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் வகையில் இல்லை. அதனால தொழில் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில தடைகள் வரலாம். அந்த தடைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பிறக்கும் காலம் வரும் பொழுது நீங்கள் புதிய தொழில் தொடங்கலாம். குறிப்பாக ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் அந்த வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தலாம், இருக்கிற நிலைமை எப்படி தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் இருக்கும். உங்களோட குழந்தைகளுமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த நிலையில உங்களோட குடும்பத்துல மன அமைதியோடு சந்தோஷத்துடன் வைத்திருக்கக்கூடிய செயல்களை நீங்க ஈடுபடலாம். தினமுமே கொஞ்ச நேரம் தியானம் செய்யுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தவிர்க்க உணவு முறைகளை கொஞ்சம் முறையாக கடைபிடிங்க. அதே போல மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயின்று வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உயர்கல்வி மாணவர்களுக்குமே சிறப்பான கல்வி பயிலும் வாய்ப்பு அமையும். ஆராய்ச்சி உங்களுக்கு சிறந்த முறையில் நடக்கும். ஆசிரியர் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இந்த மாதம் அமைய போறாங்க. என்ன மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை கொண்ட மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதத்தில் உண்டாகக்கூடிய கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.